ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் மனம் எனும் கோவிலை காற்றோட்டமாக வைத்தாலே எந்த ஒரு செயலையும் எளிதாக நாம் செய்து முடிக்கலாம். அதேபோல் மனதை அழுத்தமாக வைத்தால் முதலில் ஆரோக்கியம் வலிமை பெறாது. எது நடந்தாலும் நன்மைக்கே என்ற மனம் ஏற்றுக்கொண்டால் நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.